வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த பீட்ரூட் வத்தல் பாருங்கள், நேற்று போட்டது சூப்பராக காய்ச்சி நல்லா வந்துருச்சு. பொரிச்சாலும் சூப்பர் டேஸ்ட்டுங்க. சும்மா நாலே நாள் பொரித்தேன். எள்ளுலாம் போட்டிருக்கிறதுனால வாசமாக மணமாக நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி என்னென்னா தக்காளி ஊறுகாய் போட போகிறேன். அதுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. தக்காளி ஊறுகாய்க்கு ஒரு கிலோ தக்காளியை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். அப்புறம் பூண்டு எடுத்துக்க போகிறேன். பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து உரித்து வச்சுக்க போகிறேன். லைட்டாக புளிமையும் நல்லா நெல்லிக்காய் சைஸுக்கே எடுத்து ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுட்டு முதல்ல புளிமயத்தை ஊற வச்சு தான் மற்ற வேலையெல்லாம் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், போதுமான அளவு ஊற்றிட்டேன் புளிமயம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் நல்லா. சரிங்களா? நல்லா நெல்லிக்காய் சைஸுக்கு புளிமயத்தை ஊற வச்சுட்டேன். பாருங்கள், இந்த புளிமயத்தில் ஒரு ஸ்பூன் வந்து கல் உப்பு போட்டுக்கிறேன். சரிங்களா? இதை கொஞ்சம் சுடு தண்ணி மாதிரி வச்சு போட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா ஊறட்டும் புளிமயம். அப்புறம் கரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு பாருங்கள் எவ்வளோ எடுத்து அரைச்சி எடுத்து க வச்சுக்க ரெண்டு பா பாட்டு பிரித்து போகிறேன். பூண்டு பாதி வந்து அரைச்சி போட்டு போகிறேன், பாதி தாளிக்கும் போது வச்சுக்க போகிறேன். சரிங்களா? இவ்வளோ அளவு பூண்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா அப்ராக்சிமேட்டாக தான் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அளவெல்லாம் இல்லை. ஒரு நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் பூண்டு. சரி, வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் வெந்தயம். நல்லா வறுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு கடுகு வறுத்துக்கலாம். முதல்ல வெந்தயம் வறுத்துக்கலாம். நான் ஆறு நல்லா அகல் வறுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ பற்ற வைக்க போகிறேன். கடுகையும் நல்லா பொரிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும், வெள்ளை கலராக மாறும். கருப்பாக இருக்கிறது வெள்ளையாக கொஞ்சம் மாறும் பொரிஞ்சதுன்னா. ஸோ இது ஒரு ஸ்பூன் பொரித்து வச்சுக்கலாம். பொரித்து ஆற வச்சுக்கலாம் தட்டில் வச்சு. பொரித்து வெந்தயம் கடுகு எடுத்து ஒன்றா வச்சுருக்கேன். ஆறட்டோன்னே நம்ம இப்போ போய் தக்காளி கட் பண்ண போகிறோம். தக்காளி கட் பண்ணுறது தான் வேலை இன்னும். தக்காளி கழுவி ரெடியாக வச்சுருக்கேன், கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மேலே வெள்ளை கலராக இருக்கும்ல, அது இதை போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை கட் பண்ணிவிட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வானல் வச்சுட்டு பாருங்கள், ஒரு கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அதில் கொட்டி வேக வச்சுக்க போகிறேன். கொட்டிட்டு
ஹலோ, நான் சக்தி பேசுகிறேன். எங்கள் அம்மா தக்காளி ஊறுகாய் செய்கிறாங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் செய்வாங்க, லெமன் ஊறுகாய் செய்வாங்க. இப்போது தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறாங்க. அம்மா ரெசிபி சொல்லுவாங்க.
நல்லா வேகட்டுங்க தக்காளி. ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. சுருண்டு வர ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தக்காளி வெந்துட்டுருக்குல்ல, சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஸ்லோவாக தான். அதில் ஊற்றிக்க போகிறேன். இதே ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், அதில் அதையே ஊற்றிருக்கேன். நல்லா எல்லாம் சேர்ந்து குக்காகி வரட்டுங்க, நல்லா வெந்து வரட்டும். ஒரு சிட்டிகளவு மஞ்சள் தூள் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு சொட்டு தான் தண்ணி ஊற்றலை, ஆனால் அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். புளி தண்ணி தானே ஊற்றணும், வேறு எதுவும் இல்லை. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி குக்காகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் குக் பண்ணுவோம். நல்லா நூறு கிராம் எண்ணெய்க்கு மேலே நல்லா ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சு ஸ்டவ் வச்சுருக்கேன். நூறு கிராம் மேலே தான் இருக்கும். கடுகு வெந்தயத்தை கொஞ்சம் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். தனியாக பூண்டு கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஒரு இருபது நிமிஷம் குக் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்தளவு குக் ஆகி வரதுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சரி, அரைச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். கொஞ்சம் பல்ஸ் மோடில் அரைச்சி அதில் சேர்த்துக்கலான்னு. எண்ணெய் காஞ்சி தான் கடுகு தாளிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டு தாளிச்சிட்டு சும்மா வெந்தயம் நாலே நாள் போட்டு ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை நான் போட்டு தாளிச்சிக்கிறேன் சூடான எண்ணெயிலேயே. தக்காளியை பல்ஸ் மோடில் ஓட்டிக்கிட்டேன் குக்கரில், சாரி மிக்சியில் கொட்டிக்கிட்டேன். பல்ஸ் மோடில் போட்டு எல்லாத்தையும். என் பையன் வந்து வாசனையாக நல்லா இருக்கணும்னு தடுமாறுறேன் குக்கருக்கு, மிக்சிக்கு குக்கர் சொல்லி. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு மிளகா பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள் போட்டிருக்கேன்னா. ஸோ இது வந்து பச்சை காரம் போகணும். இதுதான் வேலை, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது பச்சை காரம் போயிடுச்சுன்னா இறக்கிடலாம். நல்லா கலந்து விட்டு பச்சை காரம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், அவ்வளோதான். நல்லா இந்த கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கேன்ல இந்த பூண்டு, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது. அதான் ஃபைனல் டச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துச்சு. எண்ணெய்லாம் நாலா பக்கமும் பிரிஞ்சு வந்து பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து அப்போ தான் பக்குவம். ஆமாம், ஆஃப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், நாலா பக்கமும் எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கால் லிட்டர் எண்ணெய் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றுனது இல்லாமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேலே ஊற்றிருப்பேன். சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆற வச்சுட்டு நல்லா கண்ணாடி பாத்திரமாக பார்த்து ஊற்றி எடுத்து வச்சுக்கணும். சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.